ஈமானை உறுதிப்படுத்தும் உண்மை நிகழ்வு. லிபியாவைச் சேர்ந்த இந்த சகோதரர் பெயர் அமீர். இந்த வருடம் ஹஜ் செய்ய நாடி விமானம் ஏற தயார் நிலையில் விமான நிலையத்தில் இருந்தார். ஆனால் விமான நிலையத்தில் பாதுகாப்பு மற்றும் தாமதம் காரணமாக அவர் தனது விமானத்தை தவறவிட்டார். விமான நிலைய அதிகாரிகள் அவரிடம் சொன்னார்கள், ஒருவேளை ஹஜ் உங்களுக்காக எழுதப்பட்டிருக்காமல் இருக்கலாம் என்று. ஆனால் அமர் உறுதியுடன் பதிலளித்தார், என் நோக்கம் ஹஜ் செய்வதே, அல்லாஹ் விரும்பினால் நான் ஹஜ் செய்வேன். சுப்ஹான் அல்லாஹ், அவர் தவறவிட்ட விமானம் இயந்திரக் கோளாறால் திரும்ப அதே விமான நிலையத்தில் தரை இறங்க வேண்டியிருந்தது. அந்த நேரத்தில் கூட விமானத்தின் பைலட் அமருக்கு உள்ளே வர அனுமதிக்க மறுத்தார். விமானம் மீண்டும் அவரை விட்டுவிட்டு புறப்பட்டது. ஆனால் மீண்டும் இயந்திர கோளாறால் திரும்ப வந்தது. இந்த முறையில் பைலட் சொன்னார், அமர் விமானத்தில் இல்லையெனில் நான் விமானத்தை எடுத்து பறப்பதில்லை என்று. சுப்ஹானல்லாஹ், இறுதியில் அமர் விமானத்தில் ஏறினார். அவர் ஹஜ்ஜை அடைந்தார். ஏனெனில் உங்களுக்காக எழுதியிருப்பது உலகமே அதற்கு எதிராக இருந்தாலும் அது உங்களை வந்து சேரும். அமரின் கதை நமக்கு நினைவூட்டுவது, அல்லாஹ் நமக்கு ஒரு நலவை நாடியிருந்தால் அதை இந்த முழு உலகமும் எதிர்த்தாலும் அதை யாராலும் தடுக்க முடியாது. அல்லாஹ் நமக்கு ஒரு தீங்கு நாடியிருந்தால் அதை இந்த முழு உலகமும் உதவி செய்தாலும் அதை தடுக்க முடியாது. அல்லாஹ் போதுமானவன்.